எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எனக்கு டியூட்டி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெனித் அல்கருங்கிற ஏரியா தான். ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக வந்திருந்தேன். பத்தே நிமிஷம் வெயிட் பண்ணி இதை போயிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு உள்ளே போனவங்க தான் ரொம்ப நேரமாச்சு, ஆளே காணோம். சூரியன் மறைஞ்சு இருட்டு வந்துருச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதில் எனக்கு பயங்கரமான தலைவலியும் வந்துருச்சு. சரி, பக்கத்தில் ஏதாவது டீ கடைக்கு போயிட்டு டீ குடிக்கலான்னு போனேன். இங்கே டீ கடையெல்லாம் டீ கடை மாஸ்டர்லாம் தேவையில்லை, மிஷின் இருக்கும். நம்ம காசை போட்டு விட்டு நமக்கு என்ன டீனா டீ, காஃபினா காஃபி அழுத்தி விட்டால் போதும், அதுவாக தானாக கிடச்சிரும். எனக்கு மசாலா டீக்கு வரணுன்ட்டு மசாலா டீயை கிளிக் பண்ணேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு தானாக வந்துருச்சு. அது மாதிரியே ஆட்டோமேட்டிக்காக அது ரீஃபில் பண்ணிடுச்சு. நம்மளுக்கு சர்க்கரை வேணும்னா அதிகமாக வச்சுக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாகவும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா டீயை நான் போட்டிருந்தேன். அந்த மசாலா டீயில் என்னென்ன போட்டிருந்தாங்கன்னு தெரியல, டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. மசாலாங்கிறதால சோம்பு, சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டிருந்தாங்களா என்னென்னு தெரில. ஆனால் ஒரு வழியாக எனக்கு தலைவலி நின்றுடுச்சு. டீயை குடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணேன். அவங்களும் வந்துட்டாங்க. நான் அதோட வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.